கனரா வங்கி கிளைகளில் லோன் மேளா இன்று துவங்கி 15ஆம் தேதி வரை நடக்கிறது. புதுச்சேரியில் கழிவுநீர் வாய்க்கால் பாலம் சீரமைக்கும் பணியால் செஞ்சி சாலையில் போக்குவரத்து மாற்றம். ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட பெண்ணுக்கு அரசு செலவில் சிகிச்சை, முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. 18 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட தடை. கனரா வங்கி கிளைகளில் லோன் மேளா இன்று துவங்கி 15ஆம் தேதி வரை நடக்கிறது. கனரா வங்கி சார்பில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் கிளைகளில் மெகா ரீட்டைல் லோன் மேளா இன்று துவங்குகிறது. இந்த கடன் மேளா வரும் 15ஆம் தேதி வரை கனரா வங்கி கிளைகளில் நடக்கிறது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள கனரா வங்கி, கடலூர் சிவா காம்ப்ளெக்ஸில் உள்ள வங்கி கிளை, நெய்வேலி டவுன்ஷிப், சிதம்பரம் வடக்கு வீதி, மயிலாடுதுறை முதலியார் தெரு, காரைக்கால் சர்ச் தெரு, விருதாச்சலம் கடை வீதி, விழுப்புரம் கனரா வங்கி ஆகிய கிளைகளில் இந்த முகாம் நடக்கிறது. இந்த முகாமில் வீட்டுக் கடன், வாகனக் கடன், கல்விக் கடன், அடமான கடன் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. இடம் வாங்கி வீடு கட்டவும், வீடு வாங்கவும் மற்றும் வீடு புதுப்பிக்கவும் வங்கி சார்பில் கடன் வழங்கப்படுகிறது. குறுகிய கால சலுகையில் பிராசசிங் கட்டணம் இல்லாமல் கடன் வழங்கப்படுகிறது. இடைத்தரகர்களை தவிர்த்து நேரடியாக வங்கியை அணுகி சரியான ஆவணங்கள் இருந்தால் சிபில் சரிபார்த்து உடனடியாக கடன் ஆணையை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு புதுச்சேரி கனரா வங்கி அலுவலகம், தனிநபர் கடன் பிரிவு, 70122669 320 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என வங்கி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கழிவுநீர் வாய்க்கால் பாலம் சீரமைக்கும் பணியால் செஞ்சி சாலையில் போக்குவரத்து மாற்றம். போக்குவரத்து SP செல்வம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பொதுப்பணித்துறை சார்பில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மூலம் புதுச்சேரி லௌரிஸ்தான் வீதி செஞ்சி சாலை சந்திப்பு முதல் நேரு வீதி சந்திப்பு வரை உள்ள கழிவுநீர் வாய்க்கால் பாலத்தை சீரமைக்கும் பணி 10ஆம் தேதி காலை முதல் மேற்கொள்ள இருப்பதால் செஞ்சி சாலையில் வாகன போக்குவரத்தில் சில மாற்றம் செய்யப்பட்டுகிறது.
அஜந்தா சந்திப்பில் இருந்து செஞ்சி சாலை வழியாக புதுச்சேரி நோக்கி வரும் அனைத்து கனரக வாகனங்களும் அஜந்தா சிக்னலிலிருந்து வலதுபுறம் திரும்பி அண்ணா சாலை, 45 அடி சாலை, GRT பகுதியை அடைந்து காமராஜர் சாலை வழியாக சென்று திருவள்ளுவர் சாலை, நெல்லித்தோப்பு வழியாக மறைமலை அடிகள் சாலை சென்று பஸ் நிலையம் அடைய வேண்டும். அஜந்தா சந்திப்பிலிருந்து செஞ்சி சாலை வழியாக புதுச்சேரி நோக்கி வரும் பைக், ஆட்டோ, கார்கள் உள்ளிட்ட இலகு ரக வாகனங்கள் செஞ்சி சாலையில் வைசியாள் வீதி அல்லது செயின்ட் கில்ஸ் வீதி சந்திப்பு அல்லது செஞ்சி சாலை அரவிந்தர் வீதி அல்லது டூபே வீதி சந்திப்பில் இடது மற்றும் வலது பக்கம் திரும்பி செல்ல வேண்டும். பொதுமக்கள் இந்த தற்காலிக போக்குவரத்து மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட பெண்ணுக்கு அரசு செலவில் சிகிச்சை, முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. திருப்பூர் மாவட்டத்தில் வசித்து வரும் 4 மாத கர்ப்பிணி ஒருவர் தன் சொந்த ஊர் செல்வதற்காக 6ஆம் தேதி பிற்பகல் கோவை திருப்பதி விரைவு ரயிலில் பெண்களுக்கான பெட்டியில் பயணம் செய்துள்ளார். ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் அந்த பெட்டியில் ஏறிய கேவி குப்பம் பூஞ்சோலை கிராமம் சின்ன நகலை சேர்ந்த ஹேமராஜ் என்பவன் அந்த பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு அளிக்க முயற்சித்து அவரை தாக்கியுள்ளான். சீதாராமன்பேட்டை அருகே ஓடும் ரயிலிலிருந்து அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டான். அந்த பெண் பலத்த காயமடைந்தார். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அப்பெண்ணிற்கு கருசிதைவு ஏற்பட்டுள்ளது. இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த சம்பவத்தில் காயம் அடைந்து ராணிப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அப்பெண்ணுக்கு உயர் சிகிச்சை அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அவரது மருத்துவ செலவு முழுவதையும் தமிழக அரசே ஏற்கும். இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட ஹேமராஜ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு முதல்வரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இவ்வாறு அறிக்கையில் கூறியுள்ளார். தைப்பூசத்தை முன்னிட்டு வரும் செவ்வாய்க்கிழமை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் அறிவிப்பு. தைப்பூசத்தை முன்னிட்டு வரும் செவ்வாய்க்கிழமை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை பராமரிப்பு பணிக்காக விடுமுறை விடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் தைப்பூசத்தை முன்னிட்டு பிப்ரவரி 11ஆம் தேதி அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அன்று அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் பூங்காவுக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையையொட்டி பிப்ரவரி 11 பூங்கா வழக்கம் போல் திறந்திருக்கும் என்றும் பூங்கா நிர்வாகம் சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் புதிய பைபாஸ் சாலையோர பள்ளத்தால் விபத்து ஏற்படும் அபாயம்.
புதுச்சேரி வில்லியனூர் இடையே ரெட்டியார்பாளையம் மூலக்குளம் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமப்பட்டு வந்தனர். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு சார்பில் புதுச்சேரி நூறடி சாலை மேம்பாலம் பகுதியிலிருந்து அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் பகுதி வரை புதிய பைபாஸ் சாலை அமைத்துள்ளனர். இதனால் புதுச்சேரிக்கு செல்லும் வாகனங்கள் இந்த புதிய பைபாஸ் சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் அருகே தனியார் பள்ளி எதிரே புதிய பைபாஸ் சாலை ஓரத்தில் இருந்த மண் அகற்றப்பட்டு சாலையோரம் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பைபாஸ் சாலை வழியாக வேகமாக வரும் வாகனங்கள் முந்தி செல்ல நேரிடும் போது இறங்கி விபத்து ஏற்படும் சூழல் உள்ளது. நெடுஞ்சாலை பிரிவு அதிகாரிகள் சாலையோர பள்ளத்தை சரி செய்து விபத்துக்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 18 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட தடை. சிறார்கள் வெற்றி என்ற இலக்குடன் ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடவும், மற்ற வயதினர் நள்ளிரவு 12 மணியிலிருந்து அதிகாலை 5 மணி வரை விளையாடவும் தடை விதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி நசுமுதீன் தலைமையில் தமிழக இணையவழி விளையாட்டு ஆணையம் செயல்படுகிறது. அதன் உறுப்பினராக ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சாரங்கன் மற்றும் பகுதி நேர உறுப்பினர்களாக மூவர்கள் உள்ளனர். இவர்கள் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக அரசுக்கு பல்வேறு பரிந்துரைகள் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் அரசு பல உத்தரவுகளை பிறப்பித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது, 18 வயதிற்கு உட்பட்ட அனைத்து சிறார்களும் ஆன்லைனில் வெற்றி என்ற இலக்குடன் பணத்தை மையமாக வைத்து பண விளையாட்டில் ஈடுபடுவது தடை செய்யப்படுகிறது. மற்ற வயதினர் நள்ளிரவு 12 மணியிலிருந்து அதிகாலை 5 மணி வரை விளையாட தடை விதிக்கப்படுகிறது. ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் செயலி மற்றும் பிற சாதனங்கள் வாயிலாக வாடிக்கையாளர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட கணக்கு துவங்கும் போது KYC சரிபார்ப்பில் ஈடுபடுவது கட்டாயமாகும். வாடிக்கையாளர்கள் கணக்கு துவங்கும் போது ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் போன் எண்ணிற்கு OTP எண்களை அனுப்பி சரிபார்க்க வேண்டும். இது கணக்கு துவங்குவதற்கான சரிபார்ப்புக்கு இரண்டாம் நிலையில் இருக்க வேண்டும். ஒருவர் ஆன்லைனில் 1 மணி நேரம் விளையாடும் போது அவருக்கு 30 நிமிடங்களுக்கு ஒருமுறை எச்சரிக்கை குறுஞ்செய்தியை அனுப்ப வேண்டும். அனைத்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்களும் தங்களின் வாடிக்கையாளர் தினம், வாரம், மாதம் எவ்வளவு தொகைக்கு விளையாட வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள வசதி செய்து தர வேண்டும். இத்தகைய வரம்பை வகுத்துக் கொள்ளவும் ஒருவர் ஆன்லைனில் விளையாட்டில் இதுவரை செலவு செய்த தொகை குறித்து தடித்த எழுத்தில் எச்சரிக்கை செய்யும் வகையில் பாப்-அப் என்ற அடிப்படையில் குறுஞ்செய்தி அனுப்ப வேண்டும். ஆன்லைன் விளையாட்டிற்கு செயலி மற்றும் பிற சாதனங்கள் வாயிலாக உள் நுழையும் போது ஆன்லைன் விளையாட்டு இயற்கையில் அடிமையாக்கும். இந்த விளையாட்டுகள் போதைப் பொருளுக்கு நிகரானது என்ற எச்சரிக்கை செய்திகளை தொடர்ந்து காட்ட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
தஞ்சை மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவு. தஞ்சை மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உத்தரவிட்டுள்ளார். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் குடமுழுக்கையொட்டி விடுமுறை விடப்படுவதாகவும் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக பிப்ரவரி 22ஆம் தேதி பணி நாளாக கருதப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். தஞ்சை அருகே உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் கடந்த 2004ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடந்தது. 21 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடத்த திட்டமிடப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வந்தன. இதனிடையே நாளை அக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் செய்யப்பட்டுள்ளன. இதனையொட்டி தஞ்சை மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் நாளை செயல்படாது எனவும் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக பிப்ரவரி 22ஆம் தேதி பணி நாளாக கருதப்படும் எனவும் ஆட்சியர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மூணாறு கேரளாவில் பொருட்களை பாதி விலைக்கு கொடுப்பதாக கூறி மக்களை ஏமாற்றி சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில் 600 கோடி ரூபாய் மோசடி செய்த நபரை மூவாற்றுப்புழா போலீசார் கைது செய்தனர். கேரள மாநிலம் இடுக்கி தொடப்புழா அருகே கோலப்ரா 7ஆம் மைல் பகுதியைச் சேர்ந்தவர் அனந்த் கிருஷ்ணன், வயது 27. விளை நிலங்களுக்கு உரம் வழங்கும் தொழில் செய்து வந்தார். பின் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்து வந்தார். பாதி விலையில் ஸ்கூட்டர், லேப்டாப் உட்பட பல்வேறு பொருட்கள் வழங்குவதாக கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டார். அதை நம்பி பணம் செலுத்தியவர்களுக்கு ஆரம்பத்தில் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதனால் அம்மாநில மக்கள் பணம் செலுத்த வரிசையில் நின்றனர். இதை பார்த்த அனந்த கிருஷ்ணன் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஏஜென்ட்டுகளை நியமித்து வசூல் வேட்டையை துவக்கினார். நாளடைவில் பொருட்கள் முறையாக வழங்கவில்லை. அதனால் எர்ணாகுளம் மாவட்டம் மூவாற்றுப்புழா போலீசில் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் அனந்தகிருஷ்ணனின் மோசடி தெரியவந்தது. அவரை 2 வாரங்களுக்கு முன் போலீசார் கைது செய்தனர். மேல் விசாரணையில் அனந்தகிருஷ்ணன் கேரளா முழுவதும் 600 கோடி வரை மோசடி செய்தது தெரியவந்தது. இடுக்கி மாவட்ட போலீஸ் ஸ்டேஷன்களில் அனந்தகிருஷ்ணன் மீது நேற்று வரை 1165 புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பாக 47 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குமுளி, நெடுங்கண்டம் போலீஸ் ஸ்டேஷன்களில் அதிக புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மோசடியில் சிக்கியவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் என்பதால் பலர் புகார் அளிக்க முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே மோசடி பணத்தில் ஆளுங்கட்சி உட்பட அனைத்து கட்சியினருக்கும் கோடிக்கணக்கில் நிதி வழங்கியதாகவும் அந்த பட்டியலை விரைவில் வெளியிட இருப்பதாகவும் அனந்தகிருஷ்ணன் தெரிவித்துள்ளதால் அவரிடம் நிதி பெற்ற கட்சியினர் கலக்கத்தில் உள்ளனர். இலங்கையில் மின் நிலையத்துக்குள் நுழைந்த குரங்கு செய்த சேட்டையால் நாடு முழுவதும் மின்தடை. நம் அண்டை நாடான இலங்கையில் நேற்று காலை திடீரென மின்தடை ஏற்பட்டது. கொழும்பு புறநகர் பகுதியில் உள்ள பானாந்துறை மின் நிலையத்தில் ஏற்பட்ட மின் அழுத்த மாறுபாடு பிரச்சினையால் மின்தடை ஏற்பட்டதாக இலங்கை மின் வாரியம் அறிவித்தது. சில நிமிடங்களில் மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருந்தது. ஆனால் 5 மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரம் வராததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். மருத்துவமனைகளிலும் மின்சாரம் இல்லாததால் நோயாளிகள் கடும் அவதியடைந்தனர்.
குடிநீர் சப்ளை இல்லாததால் குடிக்க நீரின்றி பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதுகுறித்து மின்சாரத்துறை அமைச்சர் குமர ஜெயக்கொடி கூறியதாவது: கொழும்பு புறநகர் பகுதியான பாணாந்துறை மின் சப்ளை நிலையத்தில் ஏற்பட்ட மின் அழுத்த பிரச்சினையால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டுள்ளது. விரைவில் சரி செய்யப்பட்டு மின்சாரம் வழங்கப்படும். மின்தடைக்கு பாணாந்துறை தேசிய மின் சப்ளை நிலையத்தில் புகுந்த குரங்கு செய்த சேட்டையே காரணம். பணியாளர்கள் தீவிர முயற்சியால் சில மணி நேரங்களில் கோளாறு சரி செய்யப்பட்டு மருத்துவமனை உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு மின் சப்ளை செய்யப்பட்டது. தொடர்ந்து பிற இடங்களிலும் மின் சப்ளை கிடைக்கும். இவ்வாறு அவர் கூறினார். கனரா வங்கி கிளைகளில் லோன் மேளா இன்று துவங்கி 15ஆம் தேதி வரை நடக்கிறது. புதுச்சேரியில் கழிவுநீர் வாய்க்கால் பாலம் சீரமைக்கும் பணியால் செஞ்சி சாலையில் போக்குவரத்து மாற்றம். ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட பெண்ணுக்கு அரசு செலவில் சிகிச்சை, முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. 18 வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட தடை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.